இளங்கலை இரண்டாம் ஆண்டு பாடம் இந்தியாவின் சுதந்திர இயக்கம், பருவம் 3. தேசியவாதம் தோற்றம் ஏற்படுவதற்கு முன் நம்முடைய இந்திய நாடு தாய்வழி சமூகமாகவே இருந்தது எனலாம். அதன் பின்பு சேர சோழ பாண்டியர் தமிழ்நாட்டை ஆண்டனர். இந்தியாவில் தமிழ்நாடு சேர சோழ பாண்டியருடைய காலம் பொற்காலம் என்றே கூறலாம். இந்தியாவிற்கு வாணிபம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை சூறையாடினர். அதன் பின்பு நம்மிடம் உள்ள ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்தனர். அதன் பின்பு ஒவ்வொருவராக ஒவ்வொரு இந்திய மக்களுடைய எண்ணங்களிலும் உள்ளங்களிலும் சுதந்திர உணர்வு தோன்றவே படித்தவர்களாலும் ஜமீன்தார்களாலும் சொற்பொழிவு ஏற்பட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற வேண்டும் என்று தேசியவாதம் தோற்றம் பெற்றது. தேசியவாதம் என்றால், தேசியவாதம் என்பது நாட்டின் மீது அக்கறை கொண்ட ஒரு கருத்தியல் உணர்வு, ஒரு பண்பாட்டு வடிவம் அல்லது சமூக இயக்கம் எனலாம். மிகவும் சக்தி வாய்ந்த எதிரியாக இருந்த காலனி ஆதிக்கம். காலனி ஆதிக்கம் என்றால் ஆங்கிலேயருடைய ஆட்சி. தேசத்தின் பெருமையை விடவும் மக்களின் நலனையே முக்கிய நோக்கமாக கொண்டதாகவும் இந்திய விடுதலை போராட்டம் காரணியாகவும் உருவெடுத்தது தேசியவாதம். எடுத்துக்காட்டாக ஐரோப்பிய பொருளாதார கொள்கை, ஏகாதிபத்திய ஆட்சி, கிரேக்க புரட்சி இவற்றையெல்லாம் பார்த்து நம் நாட்டில் பொருளாதாரம், கல்வி, தனி மனித சுதந்திரம் இவற்றுக்காக தேசியவாதம் தோன்றியது எனலாம். தேசியவாதம் பிறப்பெடுக்க காரணிகள்: ஒரு தேசத்தின் மக்களிடையே தேசிய உணர்வை அல்லது தேசிய அடையாளத்தை உருவாக்குதல். இவை பொதுவாக மொழி, இனம், மதம், வரலாறு, கலாச்சாரம், புவியியல், அரசியலமைப்பு மற்றும் பொருளாதாரம் போன்றவை காரணிகளாக அமைகின்றன. இவற்றை பின்வருமாறு காண்போம். மொழி மக்களிடையே ஒருமைப்பாட்டையும் தேசிய அடையாளத்தையும் உருவாக்குகின்றது. இனம் தேசியவாதத்தை வலுப்படுத்தும் காரணியாக இனம் அமைந்தது. எடுத்துக்காட்டாக மேற்கிந்திய கருப்பின மக்களிடம் ஏற்பட்ட நிற வேறுபாடு, அதை பயன்படுத்தி ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலும் இந்தியர்களை கருப்பின மக்கள் என்று தாழ்வாக கருதி எந்த இடத்திலும் நமக்கு சுதந்திரம் தரவில்லை. குறிப்பாக ரயில் பயணங்களின் போது காந்தி லண்டன் சென்றிருந்து லா படித்துவிட்டு திரும்பும் பொழுது அவரை பூட்ஸ் காலால் உந்தி தள்ளினர்.
எனவே இந்த தேசியவாதத்தை வலுப்படுத்தும் காரணியாக அகிம்சாவாதியாக காந்தி தலைவராக முன்னிறுத்தப்பட்டார். மதம் மக்களிடையே ஒற்றுமையையும் தேசிய உணர்வையும் ஏற்படுத்துவதற்கு மதம் ஒரு காரணமாக இருந்தது. எடுத்துக்காட்டாக சுதந்திர உணர்வை தூண்டுதல். வரலாறு பொதுவான வரலாறு மற்றும் மரபுகள் தேசிய அடையாளத்தை உருவாக்குகின்றன. கலாச்சாரம், கலை, இசை, இலக்கியம் போன்றவை தேசிய அடையாளத்தை வலுப்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக வீரத்தை மையப்படுத்தி விழிப்புணர்வு தந்தனர். புவியியல் நிலப்பற்றையும் தேசிய உணர்வையும் கொண்டிருப்பதற்கு தேசிய உணர்வை தூண்டுதல். அரசியல் அமைப்பு ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பு மக்களின் தேசிய உணர்வை தூண்டுகிறது. நாட்டின் சுதந்திரத்தை வலியுறுத்தல். பொருளாதாரம் பொருளாதார வளர்ச்சி மற்றும் தன்னிறைவு தேசிய பெருமையையும் ஒற்றுமையையும் வளர்க்கிறது. எடுத்துக்காட்டாக நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாய முக்கியத்துவத்தை உணர்த்துதல். சின்னங்கள் கொடி, சின்னம், தேசிய கீதம் போன்றவை தேசியவாத காரணியாக கருதப்படுகிறது. தொன்மங்கள், நாட்டுப்புற கதைகள், பழமொழிகள் போன்றவற்றை ஒரு நாட்டின் அடையாளமாக கருதலாம். நம்பிக்கைகள் ஒருமைப்பாட்டிற்கான நம்பிக்கை. இந்த காரணிகள் அனைத்தும் ஒரு தேசிய உணர்வை உருவாக்க உதவுகின்றன. மேலும் இவை ஒவ்வொன்றும் ஒரு தேசத்தின் தனித்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. மேலும் பல்வேறு காரணங்களால் இந்தியாவில் தேசியவாதம் தோன்றியது எனலாம். இவை ஒரு நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானவை. மக்களின் மனதில் ஒருமைப்பாட்டையும் தேசப்பற்றையும் வளர்க்க உதவின. இந்திய சுதந்திர போராட்டத்தின் முன்னோடிகள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் படேல், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் டாக்டர் BR Ambedkar. இந்திய பெண்கள் இயக்கத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் பெண்களும் சுதந்திரத்துக்காக போராடினர். அவர்களுள் முக்கியமானவர்களாக சரோஜினி நாயுடு, கஸ்தூரிபாய் காந்தி, விஜயலட்சுமி பண்டிட். தமிழ்நாட்டின் முன்னோடிகள் வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா. மகாத்மா காந்தி அகிம்சை வழியில் இந்திய சுதந்திரத்துக்காக போராடியவர். அவரது தலைமையில் ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்கள் நடத்தப்பட்டன. ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர். சுதந்திர இந்தியாவின் கொள்கைகளை வகுப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர். சர்தார் வல்லபாய் படேல் இந்தியாவை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர். பாலகங்காதர திலகர் சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர்.
சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட்டம் நடத்தியவர். இவர்களை தவிர பல இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தனர். அவர்களில் சிலர்: சரோஜினி நாயுடு இந்தியாவின் முதல் பெண் கவர்னர், லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவின் இரண்டாவது பிரதமர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியவர். இவர்களின் தியாகத்தாலும் போராட்டத்தாலும் தான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. மேலும் சுதந்திர உணர்வுள்ள இந்திய மக்களும் வெளிவராத இந்திய மக்களும் சுதந்திரத்துக்காக அயராது உழைத்து பாடுபட்டு தங்கள் நல்லுயிரை ஈந்தனர். மேலும் சிலர்: திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் என்று போற்றப்பட்டவர், பகத்சிங், வாஞ்சிநாதன், லாலா லஜபதி ராய், பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்பட்ட தேசிய காங்கிரஸ் தலைவர், ஜான்சி ராணி ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு வீரமரணம் அடைந்தவர், பிபின் சந்திரபால் தீவிர தேசியவாதி, லட்சுமிபாய், அன்னி பெசன்ட், சரோஜினி நாயுடு, கமலா நேரு, கஸ்தூரிபா காந்தி இவர்களின் தொடர்ச்சியான பங்களிப்புகள் சுதந்திரத்துக்கு வழிவகுத்தன. மேலும் இயக்கங்கள் பல தோன்றி சுதந்திரத்துக்கு விழிப்புணர்வுக்கு வித்திட்டன எனலாம். முதலில் கூகா இயக்கம். 19ஆம் நூற்றாண்டில் குகா இயக்கம் என்றும் குக்கா இயக்கம் என்றும் நம்தாரி என்றும் அழைக்கப்படுகின்றது. இது இந்தியாவில் ஒரு சமூக மத சீர்திருத்த இயக்கமாகும். சீக்கிய மதத்தில் தோன்றியது. இவ்வியக்கம் ஜாதி வேறுபாடுகளை எதிர்த்து விதவை மறுமணத்தை ஆதரித்தது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. சத்குரு ராம்சிங் 1857இல் பாபினா என்ற இடத்தில் நிறுவினார். குகா இயக்கத்தின் முக்கிய அம்சங்கள்: சமூக சீர்திருத்தம், ஜாதி வேறுபாடுகளை கடுமையாக எதிர்த்தது, குழந்தை திருமணத்தை எதிர்த்தது, மத சீர்திருத்தம், மூட நம்பிக்கைகளை எதிர்த்தது. எடுத்துக்காட்டாக ஜாதி மத வேறுபாடுகளை களைதல், உடன்கட்டை ஏறுதலை தடுத்தல். பொருளாதார சீர்திருத்தம், பிரிட்டிஷ் பொருட்களையும் மதுவையும் புறக்கணிக்க மக்களை ஊக்குவித்தது. அரசியல் இயக்கம், ஆங்கிலேயருக்கு எதிரான ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தியது. சுதந்திர போராட்டத்திற்கு முக்கிய பங்களித்தது. அகிம்சை கொள்கையை கடைபிடித்து வன்முறையை எதிர்த்தது. குகா இயக்கத்தின் முக்கிய தலைவர்கள் சத் குரு ராம்சிங், இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, இந்திய சுதந்திர போராட்ட வீரர். பாபா பாலக் சிங் கூகா இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவர். கூகா இயக்கம் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்ததுடன் சமூக சீர்திருத்த இயக்கமாகவும் கருதப்படுகின்றது. அடுத்ததாக பிரிட்டிஷ் இந்திய சமூகம். ஆங்கிலேயர் இந்தியாவை ஆண்ட காலத்தில் இருந்த இந்திய சமூகத்தை குறிக்கிறது.
பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்திய சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள், சமூக சீர்திருத்தங்கள், புதிய கலாச்சாரம் அறிமுகம் போன்றவை முக்கியமான அம்சங்களாகும். சமூக சீர்திருத்தம், மனித உரிமைகள், சமத்துவம், சுதந்திரம் போன்ற கருத்துக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், சமூக தீமைகளுக்கு எதிரான சட்டங்கள். கல்வி மற்றும் கலாச்சாரம். ஆங்கில கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. மேற்கத்திய கலாச்சாரத்தின் தாக்கம் இந்திய கலை, இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலையில் மாற்றம். எடுத்துக்காட்டாக கல்வி, குருகுல கல்வி ஒழிக்கப்பட்டது. கோவில்கள் இடிக்கப்பட்டு பாரம்பரிய கூத்து, பரதநாட்டியம் ஒழிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டது. வீடுகள் கட்டுவதில் மாற்றம் செய்யப்பட்டது. நடுத்தர வர்க்கத்தினர் கல்வியை இழந்தனர். பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் ஆங்கிலேயரால் சுரண்டப்பட்டது. நம் இந்தியாவில் விளைந்த பொருள்களுக்கு ஆங்கிலேயர் விலையை நிர்ணயித்ததை மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கிராம பேச்சு வழக்கில் ஊரான் ஊரான் தோட்டத்தில் உரத்தம் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்கச் சொல்லி கடுதாசு போட்டான் வெள்ளைக்காரன், இப்படி என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நம்முடைய பொருளுக்கு இவர்கள் யார் பொருளாதார விலையை நிர்ணயிப்பது? எனவே நம் பொருளை நம் நாட்டில் விற்பதற்கு நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்று கிளர்ச்சியை ஏற்படுத்தினர். மேலும் பிரிட்டிஷ் பொருட்களின் இறக்குமதி அதிகரித்தது. அரசியல். இந்திய தேசிய காங்கிரஸ் சுதந்திர போராட்டம் பிரிட்டிஷ் ஆட்சியின் அரசியல் தாக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகும். பெரும்பாலான சமூக சீர்திருத்தங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது நடந்தன. உடன்கட்டை ஏறுதல் மறுக்கப்பட்டது. குழந்தை திருமணம் மறுக்கப்பட்டது. சிசுக்கொலை மறுக்கப்பட்டது போன்ற மூடநம்பிக்கை முறைகள் ஒழிக்கப்பட்டன. மேலும் ரயில்வே, சாலை வசதி இந்த நன்மைகள் இருந்தபோதிலும் பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய வளங்களை அழித்து, இடித்து, சுரண்டி சில சமயங்கள் இந்திய நாட்டின் மக்களை பஞ்சத்தில் மூழ்கடித்தது. பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய நாட்டின் சமூகம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரத்தில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது எனலாம். அடுத்ததாக பிரிட்டிஷ் இந்திய சங்கம் 1851இல் கல்கத்தாவில் நிறுவப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பாகும். இது பிரிட்டிஷ் ஆட்சியில் நடந்த இந்தியர்களுக்கு எதிராக கொடுமைகளை தட்டி கேட்கவும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கு வாதிடவும் உருவாக்கப்பட்டது. இந்த சங்கம் முக்கியமாக ஜமீன்தார்கள் மற்றும் படித்தவர்களால் ஆனது. மேலும் இது இந்திய தேசிய காங்கிரசின் முன்னோடியாக கருதப்பட்டது. நில உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் பிரிட்டிஷ் இந்திய சங்கம் ஆகியவற்றை இணைத்து உருவாக்கப்பட்டது. இதன் முதல் தலைவர் ராதாகாந்த் தேப். நோக்கம்: இந்தியர்களின் நலன்களை பாதுகாத்தல், பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்ட நிர்வாகத்தில் சீர்திருத்தங்களை கோருதல், இந்தியர்களுக்கு கல்வி, சிவில் வேலைவாய்ப்புகளில் வாய்ப்பை உண்டாக்குதல், பொருளாதார சீர்திருத்தம் போன்றவற்றை கோரி பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தது. அடுத்ததாக பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தின் தாக்கங்கள். இந்த சங்கம் இந்தியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அவர்களின் உரிமைகளை பற்றி பேச ஒரு தளத்தை உருவாக்கியது. இது இந்தியாவின் சுதந்திர இயக்கத்திற்கு ஒரு முக்கிய படியாக அமைந்தது. பிரிட்டிஷ் இந்திய சங்கம் 1852ஆம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனியின் சாசனத்தில் புதுப்பித்தலின் போது சீர்திருத்தங்களுக்காக தனி சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை செயல்பாடுகளை பிரித்தல், உயர் அதிகாரிகளுக்கான சம்பள குறைப்பு மற்றும் உப்பு வரி உட்பட சில வரிகளை ஒழித்தல் ஆகியவற்றிற்காக இந்த சங்கம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் மனு செய்தது. இதன் மூலம் 1953இல் பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தின் கோரிக்கை மனு, அதாவது சாசன சட்டம் வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் இந்திய மக்களின் மீது தேவையற்ற நிதிச்சுமை ஏற்படுத்தும் உப்பு வரி, கலால் வரிகள், முத்திரை வரிகள் போன்ற அடக்குமுறை வரிகளை நீக்க இச்சங்கம் முயன்றது. இந்த கோரிக்கைகளும் ஓரளவு பூர்த்தி செய்யப்பட்டன. அடுத்ததாக மெட்ராஸ் பூர்வீக சங்கம். இந்த அமைப்பு இந்திய சுதந்திர இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கை வகித்தது. குறிப்பாக பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான அரசியல் விழிப்புணர்வை இந்திய மக்களிடையே ஊக்குவித்தது. இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்த ஒரு முன்னணி அரசியல் அமைப்பாக மாறியது. இதன் நிறுவனர் கசலு லட்சுமி நரசு செட்டி. நிறுவப்பட்ட ஆண்டு 1849 பிப்ரவரி 26. இவ்வமைப்பு 1852 டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் ரயத்துவாரி வரி, ஜமீன்தாரி முறைகள், வேளாண்மை வர்க்க துன்பங்களை சுட்டிக்காட்டியது. பிரிட்டிஷ் அடக்குமுறை சார்ந்த தலையீட்டிலிருந்து விவசாயிகளை விடுவிக்க பண்டைய கிராம முறை மீட்டெடுக்கப்பட வேண்டுமென சென்னை வாசிகள் சங்கம் வற்புறுத்தியது. நீதித்துறை, நீதிபதிகள் நியமனம், மானிய உதவி திட்டம், கல்வி நிதி இதனின் குறைகள் குறித்து சென்னை சங்கத்தின் மனு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் மார்ச் 1853இல் விவாதிக்கப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கொண்ட 14,000 நபர்கள் கையெழுத்திட்ட 2 மனுவை ஆங்கிலேய பாராளுமன்றத்திற்கு சென்னை பூர்வீக வாசிகள் சங்கம் அனுப்பி வைத்தது. 1886இல் இதன் தலைவர் இறந்து போனதால் தோல்வியுற்று பின் இந்த இடைவெளியை இந்திய தேசிய காங்கிரஸ் நிரப்பியது. இந்திய சங்கம் 1876இல் நிறுவப்பட்டது.
சுதந்திரநாத் பானர்ஜி மற்றும் ஆனந்தமோகன் போஸ் ஆகியோரால் நிறுவப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பாகும். நோக்கம்: இந்தியாவில் உள்ளூர் சுயராஜ்யத்தை ஆதரித்தல், இந்திய தேசிய காங்கிரசின் முன்னோடியாக செயல்படுதல், மேலும் இந்திய மக்களின் நலனுக்காக பல போராட்டங்களை நடத்தியது. இந்திய கல்வி நலனில் அக்கறை காட்டி பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடியது. ICS தேர்வு வயது 21இலிருந்து 19ஆக குறைத்தது. தேர்வை இந்திய மாணவர் எழுத முடியாதபடி லண்டனில் நடத்தியதை எதிர்த்து போராட்டம் செய்தனர். இந்திய சங்கம் 1878ஆம் ஆண்டில் இந்திய பத்திரிகைகளை நசுக்கிய தாய்மொழி பத்திரிகை சட்டம், ஆயுதச் சட்டம், குத்தகைதாரர் உரிமைகள், வங்காள குத்தகை சட்டம் ஆகிய போராட்டங்களை பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராட இச்சங்கம் வழிவகை தீர்வை உண்டாக்கியது இந்திய சங்கம் எனலாம். மெட்ராஸ் மகாசன சங்கம். இச்சங்கம் தென்னிந்தியாவில் குறிப்பாக மெட்ராஸ் மாகாணத்தில் இந்திய தேசிய இயக்கத்தின் தொடக்க காலத்தில் நிறுவப்பட்ட ஒரு முக்கிய அமைப்பாகும். இது இந்திய மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தது. அரசியல் சீர்திருத்தங்களுக்காக போராடியது. முக்கிய அம்சங்கள்: 1884 மே 16ஆம் தேதி ரெங்கையா நாயுடு, பனம்பாக்கம் ஆனந்த சார்லு போன்றோரால் இந்த அமைப்பு நிறுவப்பட்டது. இந்தியர்களின் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக உரிமைகளை பாதுகாத்தல், மேம்படுத்தல் முக்கிய அம்சங்களாக கருதப்பட்டது. செயல்பாடுகள்: பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள், போராட்டங்களின் வழி பொதுமக்களின் கருத்துக்களை அரசுக்கு தெரியப்படுத்துதல், அதாவது ஆங்கில அரசுக்கு. குடிமைப் பணிகளுக்கான தேர்வுகளை இந்தியாவில் நடத்தச் செய்தல், அதாவது ICS தேர்வு. முதல் மாநாடு 1884 டிசம்பர் 29, 1885 ஜனவரி 2. 1896இல் மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்க இந்தியர்களின் பிரச்சனைகளை குறித்து பேசினார். மெட்ராஸ் மகாஜன சபை இந்திய தேசிய இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கை வகித்ததுடன் தென்னிந்தியாவில் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்திய அமைப்பாகும். பம்பாய் மகாசன சபா சங்கம். இச்சங்கம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த பம்பாய் மாகாணத்தில் இந்தியர்களின் நலன்களை மேம்படுத்த, பாதுகாக்க நிறுவப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பாகும். 1855 ஜனவரி பெரோஸ் மேத்தா, கோடி தெலாங் பதுங்கின் தியாப்ஜி இதனை நிறுவியவர்கள். பூனா சர்வஜனிக் சபையுடன் நல்லுறவை பாதுகாத்து வந்தது. பம்பாய் மகாசன சபா சங்கம் என்பது 1885இல் பம்பாய் சங்கம் என உருவானது. Theosophical society.
தியோசோபிகல் சொசைட்டி என்பது இறையியல் பற்றிய அறிவை பரப்பவும் உலக சகோதரத்துவத்தை ஊக்குவிக்கவும் நிறுவப்பட்ட அமைப்பாகும். 1875 நியூயார்க் நகரில் நிறுவப்பட்டது. பின் தலைமையகம் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. இந்த சங்கம் இறையியல் பற்றிய ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கையை போதிக்காமல் அனைத்து மதங்களின் தத்துவங்களையும் அறிவியல்களையும் ஆராய்கிறது. மனிதகுல ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஜாதி மற்றும் தீண்டாமையை ஒழிப்பதற்கும் சமூக ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டவர்களை பிரதான கல்வியில் சேர அன்னி பெசன்ட் பல்வேறு கல்வி சங்கங்களை நிறுவி நவீன கல்வியின் வளர்ச்சிக்காக வாதிட்டார். 19ஆம் நூற்றாண்டில் கல்வி, தத்துவம், பொருளாதாரம் ஆகியவற்றில் அன்னி பெசன்ட் கவனம் செலுத்தி இவ்வியக்கத்தின் வழி மறுமலர்ச்சியை உண்டாக்கினார். அலிகார் இயக்கம். இவ்வியக்கம் இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் சர் சையத் அகமது கான் என்பவரால் தொடங்கப்பட்ட ஆங்கில கல்வி மற்றும் சமூக சீர்திருத்த இயக்கமாகும். இதன் முக்கிய நோக்கம் முஸ்லிம் சமூகத்தை நவீனமாக்குவதும் அதன் மூலம் சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதும் ஆகும். இவ்வியக்கத்தின் தலைவர் அலிகாரில் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவினார். பின்னர் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமாக மாறியது. இவர் முஸ்லிம் ஒற்றுமையை ஊக்குவித்ததாலும் பின்னர் அவர் முஸ்லிம் நலன்களில் கவனம் செலுத்தினார். பின் பிரிட்டிஷ் பிரித்தாளும் உத்தியுடன் இணைந்தார். அலிகார் இயக்கம், உருது இயக்கம், கிலாபத் இயக்கம் மற்றும் பாகிஸ்தான் இயக்கம் உள்ளிட்ட பல சமூக மத சீர்திருத்த இயக்கங்களுக்கு உத்வேகம் அளித்தது. பல முக்கியமான கல்வி நிறுவனங்களை நிறுவ வழிவகுத்தது. தேசியவாதத்தின் வளர்ச்சி. இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக படித்தவர் உயர்குடியினர் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் இந்திய தேசிய இயக்கத்தின் வரலாற்றில் முதன் முதலாக பெண்களும் தொழிலாளர்களும் விவசாயிகளும் விளிம்பு நிலை மக்களும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராட்டக் களங்களில் இறங்கி போராடினர். தாதாபாய் நவ்ரோஜி, ராஜாராம் மோகன் ராய் போன்ற தலைவர்கள் இந்திய தேசியவாதத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகித்தனர். மேலும் இந்தியாவின் பல பகுதிகளில் வட்டார மொழி பத்திரிகைகளின் வளர்ச்சி சுதேசி இயக்கத்தின் முக்கிய சாதனையாகும். பத்திரிகைகளின் தேசியத்தன்மை தெளிவாக செயல்பட்டன எனலாம். தமிழ்நாட்டில் சுதேசிமித்திரன், மகாராஷ்டிராவில் கேசரி, வங்காளத்தில் யுகந்தர் ஆகிய பத்திரிகைகளின் பங்களிப்பு ஒரு சில எடுத்துக்காட்டுகளாகும். சங்கங்கள் அமைத்து மனு போட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் உரிமைகளை பெற்ற இந்தியர் பின் சுதந்திர உணர்வை ஊட்ட கூட்டங்கள் நடத்தினர். அதன்பின் பத்திரிகைகள் வழியாக இந்திய தேசிய உணர்வை ஊட்டியதை இந்திய தேசியவாதத்தின் வளர்ச்சி என்று கூறப்படுகின்றது. இந்திய தேசிய காங்கிரஸ். ஆங்கில ஆட்சியில் நம்பிக்கை இழந்த இந்திய மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற அமைப்பை ஏற்படுத்தினர். 1885ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஆங்கில அதிகாரியான ஆலன் ஆக்டேவியன் கியூம் என்பவரின் ஆலோசனையின்படி இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது.
காங்கிரசின் முதல் கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. 1885. WC Banerjee தலைவர். இந்தியா முழுவதிலும் 72 பிரதிநிதிகள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். காங்கிரசின் இரண்டாம் கூட்டம் கல்கத்தாவில் நடைபெறுகிறது 1886ஆம் ஆண்டு. காங்கிரசின் மூன்றாம் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது 1887இல். சமயம், ஜாதி, மொழி மற்றும் பிராந்தியம் வேறுபாடுகளின்றி அனைத்து இந்தியர்களின் பிரச்சனைகளை குறித்து மூன்று மாநாடுகளின் கூட்டத்தில் விவாதங்கள் நடைபெற்றன. இவை அனைத்துமே இந்திய சுதந்திர போராட்டத்திற்கும் இந்திய சுதந்திரத்திற்கும் வித்திட்டது எனலாம்.